ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ். இப்போ வந்து பாரம்பரிய முறைப்படி பானையில் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் Pongal Special அப்படின்னு வெண் பொங்கல் அப்புறம் சக்கரை பொங்கல் ரெண்டும் பண்ண போகிறோம். இப்போ வெண்பொங்கல் எப்படி நம்ம பானையில் வைக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே குக்கரில் எப்படி பண்ணுறேன்னு வீடியோ கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் ஒரு அரை கப்பு பருப்பு எடுத்துருக்கேன், சிறுபயத்தம் பருப்பு. இதை வந்து லேசாக நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் அரிசி வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு வந்து பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ லேசாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து வறுக்கும்போது நான் நெய் எதுவுமே சேர்க்கல. நம்ம வந்து வறுத்துட்டு தான் பருப்பு அரிசியெல்லாம் கழுவி எடுக்க போகிறோம். அதனால நெய் எதுவுமே இப்போ நான் சேர்க்கல. இப்போ ஒரு நிமிஷம் லேசாக வறுத்துட்டு பார்ப்போம். இப்போ லைட்டாக வந்து நம்ம ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப சிவந்துடக்கூடாது, கலர் மாறிடக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ பருப்பு அரிசி ரெண்டையுமே வந்து கழுவி எடுக்கணும். இப்போ நான் வந்து அரிசியையும் பருப்பையும் சேர்த்து ஒரே பாத்திரத்துல தான் தட்டி கழுவ போறேன். இப்போ நீங்க தனித்தனியா கழுவுறதுனா தனித்தனியா கூட கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து கழுவி ஒரு இருபதுல இருந்து இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து ஊற வைக்க போறோம். ஏன்னா நம்ம பானையில வேக வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கிறோம். அதனால இதை இப்போ கழுவிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் வந்து ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதுல வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஊற வைக்கிறோம். இப்போ அரிசியை பொறுத்த மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்ல விட்டு போச்சு. நான் வந்து என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா பொன்னி பச்சை தான் எடுத்துருக்கிறேன். நீங்க வந்து பொன்னி பச்சை அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசி எது வேணா எடுத்துக்கலாம். நம்ம மாவு பச்சை அரிசி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இது பானையில வேக வைக்கும் போது வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால உங்களுக்கு எந்த அரிசி வேணுமோ நீங்க அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப அந்த அரிசி ஊறட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி சக்கரை பொங்கலுக்கு தேவையான அரிசியும் பருப்பையும் இப்ப எடுத்துடலாம்.
இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு அதே போல் ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். இதுவுமே வந்து பொன்னி பச்சை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து கால் கப்பு தான் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு வந்து அரை கப்பு எடுத்தோம். இதுக்கு வந்து கால் கப்பு தான் சர்பத்தம் பருப்பு எடுத்துருக்கிறோம். இப்போ இதே வந்து லேசாக வறுத்து எடுக்க போகிறோம். பருப்பு வந்து ரொம்ப சிவந்துடக்கூடாது. இப்போ லேசாக வறுத்து எடுத்துடலாம். இதுக்குமே வந்து நெய் எதுவுமே சேர்க்கல. ஒரு நிமிஷம் வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பருப்பு நம்ம ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. இந்த டைம்ல வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான அரிசி, அப்புறம் வறுத்தெடுத்த பருப்பு ரெண்டையுமே சேர்த்து நல்லா ரெண்டு தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம இப்போ அரிசியும் பருப்பையும் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு ரெண்டு தண்ணி. இப்போ இது கூட ஒரு ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி கூட இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து பொங்கல்ல வந்து இதுல இருந்து ஒரு கப்பு தண்ணி நம்ம சேர்க்க போறோம், அரிசி ஊற வச்ச தண்ணி. அதனால ஒரு அரை கப்போ ஒரு கப்போ தண்ணி கூட சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பும் வந்து தனித்தனியா நீங்க ஊற வைக்கிறதுனா கூட அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். நம்ம இப்போ வெண்பொங்கல் வைக்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பானையில வந்து ஒரு அரை கப்பு பால், இது வந்து காய்ச்சாத பச்சை பால் தான் சேர்த்துருக்குறேன். நம்ம பால் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாதான் வந்து பொங்கி நல்லா பானை வந்து நல்லா பொங்கி வரும். அதுக்காக வேண்டிதான் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியிலேருந்து இந்த ஊற வச்ச தண்ணியிலேருந்து ஒரு கப்பு தண்ணி அதில் சேர்க்க போகிறோம். அரிசி எடுத்த கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி இப்போ அதில் சேர்த்துடலாம். நம்ம இது போக இனி வந்து ஒரு அஞ்சு கப்பு தண்ணி அதில் சேர்க்க போகிறோம். இப்போ நார்மல் வாட்டரில் ஒரு அஞ்சு கப்பு தண்ணி சேர்க்குறோம். நம்ம அரிசி எடுத்த கப்புக்கு அஞ்சு மடங்கு தண்ணி சேர்க்கிறோம். இப்போ வந்து அரை கப்பு பால் சேர்த்தோம், அப்புறம் ஒரு கப்பு வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி சேர்த்துருக்கோம், அப்புறம் அஞ்சு கப்பு நார்மல் வாட்டர் சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா கொதிச்சு பொங்கி வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ சப்போஸ் நீங்க மூடி வைக்கிறதுனா மூடி வச்சுக்கலாம். ஆனால் பொங்கி வரும்போது பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா திறந்தே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, பால் நல்லா பொங்கி வந்துட்டு நல்லா பொங்கி வந்துட்டு இந்த டைம்ல வந்து நம்ம அரிசியை சேர்க்க போறோம். இப்போ அரிசியில வந்து தண்ணி எதுவுமே இல்லாம நல்லா வடிச்சிட்டு சேர்த்துடலாம்.
இனி வந்து அரிசி ஒரு கொதி வர்ற வரைக்கும் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹைலே இருக்கட்டும். இப்போ வந்து கரண்டி எடுத்து ஒருக்கா நல்லா அடி வரைக்கும் ஆற்றி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அடியில் போய் வந்து அரிசி செட் ஆயிரும். இப்போ ஒருக்கா அதை போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் ஃபுல் ஃப்ளேம்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அரிசி வேகிறது வரைக்கும் நம்ம வேக வைக்க போறோம். இப்போ பொங்கல் வந்து கொதிச்சு வேக ஆரம்பிச்சுட்டு இந்த டைம்ல வந்து நம்ம ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு அதை வேக விட்டுறலாம். இப்போ வெண்பொங்கல் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வெந்துட்டு இருக்குது. இது பக்கத்து அடுப்புல வந்து வெந்துட்டு இருக்கட்டும். அடி இடையில இடையில வந்து நீங்க வந்து இதை போல அடியில இருக்க கிண்டி கொடுத்துக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம இப்போ இதை வந்து அடுத்த அடுப்புல வச்சுட்டு சர்க்கரை பொங்கல் எப்படி வைக்கிறேன்னு பாத்துடலாம். இப்போ சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கும் முதல்ல வந்து ஒரு அரை கப்பு பால் சேர்க்கிறோம். பால் வந்து காய்ச்சாத பச்சை பால் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கப்பு அரிசி கழுவுன தண்ணி, நம்ம அரிசி ஊற வச்சிருந்தோம்ல அந்த தண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அஞ்சு கப்பு மெஷரிங், நம்ம அரிசி எடுத்த அளவுல அதே கப்புக்கு எடுத்துக்கோங்க. மொத்தம் ஆறு கப்பு. ஒரு கப்பு வந்து அரிசியில ஊற வச்ச தண்ணி, அஞ்சு கப்பு வந்து நார்மல் வாட்டர். அப்படி ஆறு கப்பு தண்ணி இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு பொங்கி வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பால் பாருங்க நல்லா பொங்கி வழிஞ்சிட்டு நமக்கு. இந்த டைம்ல வந்து அரிசியை சேர்த்துடலாம். அரிசியும் நம்ம வெண்பொங்கலுக்கு எடுத்த மாதிரியே தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சு எடுத்திருக்கோம். இப்போ இந்த டைம்ல அரிசி சேர்த்துடலாம். இந்த டைம்ல வந்து ஒருக்கா கரண்டி எடுத்து நல்லா அடி வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடியில வந்து அரிசி செட் ஆயிரும், அதுக்காக வேண்டிதான். இனி வந்து மீ கொதிக்கிறது வரைக்கும், என்ன ஒரு கொதி வர வரைக்கும் அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேம்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க நல்லா கொதிச்சு வேக ஆரம்பிச்சுட்டு இந்த டைம்ல வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அரிசி வந்து நல்லா வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து வெல்லம் எல்லாம் சீவி ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். அரிசி நல்லா வேகட்டும்.
இப்போ பாருங்க, வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் ரெண்டுமே சூப்பராக வெந்து ரெடி ஆயிட்டு. இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் இதுலையுமே ஃபில்டர் ஆகி நல்லா வெந்து வந்துட்டு. அதே போல் வெண்பொங்கல் அது பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்து ரெடி ஆயிட்டு. இனி இப்போ இதில் ரெண்டுலையுமே நம்ம தாளிச்சு சேர்த்துடலாம். இப்போ வெண்பொங்கல்ல வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இனி நம்ம தாளிச்சு சேர்க்க போகிறோம். நெய் வந்து அவங்கவுங்க தேவைக்கேற்ப கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாளிக்கு முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் வந்து நீங்கள் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி ஸ்மெல் வர்ற எண்ணெய் வேண்டாம், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு ரெண்டும் சேர்த்துடலாம். டீஸ்பூன், ஸ்பூன் இல்லை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகு. அப்புறம் வந்து கொஞ்சமா இஞ்சியை வந்து பொடியா வெட்டி சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு பத்து போல கேஷ்யூ நட்ஸ் இதில் சேர்த்துடலாம். பச்சை மிளகு வந்து நான் ஒன்னே ஒன்று முழுசா சேர்த்துருக்கிறேன். ஏன் அப்படின்னா பிள்ளைங்க வந்து சாப்பிடும்போது மிளகு இருந்து ரொம்ப எரிப்பு இருந்து அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்க விருப்பப்படுறாங்க பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல கிஸ்மிஸ் பழம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இப்ப இந்த டைம்ல அதையும் சேர்த்து கொடுத்துக்கலாம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில ஒரு ரெண்டு கொத்து அதில் வச்சு போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை போடும்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போறேன். இனி இந்த தாளிப்புல ஒரு கால் டீஸ்பூன், அதை விட கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் போதும், காயப்பொடி சேர்த்துக்கோங்க.
இனி இந்த தாளிப்பை வந்து நம்ம பொங்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்போ பொங்கலை வந்து பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பானையில வந்து கொஞ்சமான குவான்டிட்டி தான் நான் வச்சிருந்தேன், அதனால அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை வந்து லாஸ்ட் வந்து பானையிலேருந்து மாத்துறதுக்கு முன்னாடியே உப்பு நான் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கும்போது உங்கள்கிட்ட வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால உங்கள்கிட்ட காட்டலை. நீங்கள் வந்து வெண்பொங்கல் வந்து லாஸ்ட் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கும் போனால் அரிசி கூட சேர்த்து போட்டு வேக வச்சிருவோம், மறக்காம உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக பொங்கலுக்கு வந்து வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். இனி சர்க்கரை பொங்கல்ல வெல்லம் எல்லாம் சேர்த்து எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கும் சூப்பராக அங்கே பாருங்க, தண்ணி எல்லாம் ஊற்றி நம்ம எடுத்த தண்ணி வந்து கரெக்டான அளவு. அது வந்து அரிசியை வந்து அழ நல்லா சாஃப்டா வந்து அரிசி பருப்பெல்லாம் சாஃப்டா நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இப்போ வந்து வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் வந்து நம்ம எடுத்த அளவோட ஒரு மடங்கு கூட எடுக்கணும். இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கோம். இந்த மாதிரி இங்க பாருங்க, நல்லா பூ போல சீவி எடுத்துருக்கிறேன். நீங்க வந்து இது வந்து நயம் வெல்லம், அதனால வந்து நான் டைரக்டா சேர்க்க போறேன். சப்போஸ் நீங்க எடுத்துருக்க வெல்லத்துல கல் மண் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவுமே தேவையில்லை, கரைச்சி எடுத்தா போதும். வெல்லம் வந்து இது ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பா இருக்கும். நீங்க கொஞ்சம் கம்மியா போதும் அப்படின்னு உள்ளவங்க ஒரு ஒன்னே முக்கால் கப்போ அல்லது ஒன்றரை கப்போ எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நான் கொஞ்சம் இதை போல டார்க் ப்ரௌன் கலர்ல உள்ள வெல்லம் எடுத்துருக்கிறேன். நயம் வெல்லம் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பாயசம் வந்து கொஞ்சம் கலர் வந்து டார்க்கா இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதுல வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கொடுத்துடலாம். வெல்லம் வந்து நல்லா நம்ம வந்து சீவி சேர்த்தோம், அதனால வந்து இங்க பாருங்க நல்லா இப்பவே கரைஞ்சிட்டு. இப்போ ஒரு மூணு ஏலக்காயை வந்து இதை போல தள்ளி இதில் சேர்த்துடலாம். வேண்டி ஒரு ரெண்டு பிஞ்சளவு உப்பு அதில் சேர்க்குறேன்.
இப்போ கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பாயசத்துக்கு தாளிக்கிறதுக்கு நெய் சேர்த்துட்டோம் நம்ம. இப்போ இதில் வந்து ஒரு கை தேங்காய் வந்து அதில் சேர்த்துடுறேன். நல்லா பொடிசா சீவன தேங்காய். இப்போ அது கொஞ்சம் செவ செவக்கட்டும். இப்போ தேங்காய் வந்து செவக்க ஆரம்பிச்சுட்டு இந்த டைம்ல வந்து நம்ம தேவைக்கேற்ப அண்டி கிஸ்மிஸ் சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துருக்கேன். இதில் கேஷ்யூ நட்டு லைட்டாக சிவந்த உடனே நம்ம கிஸ்மிஸ் பழம் சேர்க்க போகிறோம். நம்ம இப்போ கிஸ்மிஸ் பழமும் இதை சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதை பொங்கல்ல சேர்த்துடலாம். இப்போ தாளிச்சு எடுத்ததை வந்து நம்ம பொங்கல்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக சர்க்கரை பொங்கல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பொங்கலுக்கு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ்.
Yeah.